முதலாளி முதலாளிச்செல்லாம் ஆ
சரி, நம்ம போகலாம் வீட்டுக்கு. அப்போ வீட்டுக்கு போகிறோம். முதலாளிங்கிறாங்க, நமக்கு என்ன வேலை? பாத்தியா?
அம்மி கட் பண்ணிடு. குண்டா வைக்க வைக்க
ஏய் ஓலை வைடா, அந்த ஓலை எடுத்து வைடா. குடல்
ஊற்றுங்க ஊற்றுங்க.
சன்ஃப்ளவர் ஆயில்,
கோல்டு வின்னர்.
என்ன என்ன
சன்ஃப்ளவர் ஆயில்.
அதெல்லாம் நம்ம போடுற சவுண்டே போட்டு விட்டா கூட சூப்பரா இருக்கும்.
சிசர் கொடுங்க, சிசர் சிசர் கொடுங்க.
Gold winner.
கடியானா வாயிலே
கத்தி இருக்கு பாரு,
அத்தி வருதான். போய் கூட்டணும், போ போய் கூட்டணும்.
காட்டிட்
வேணாம் வேணாம் போவாத, வா உட்காரு, வா இங்க உட்காரு.
புடிங்க.
நீ புடி, நான் அறுத்துக்கிறேன்.
ஊற்றுங்க ஊற்றுங்க, எண்ணெயை ஊற்றுங்க.
அடுப்பு எரியுதா?
ம் எரியுது.
சூப்பராக எரியுது. ஆனால் இன்னும் கொஞ்சம் விறகு வச்சா நல்லாயிருக்கும்.
கட்டை பெரிய கட்டையாக இருந்தால் எடுத்து விட சீக்கிரம் எரிஞ்சிட்டேன். நம்ம கறிலாம் செய்யணும், அப்படியே போட்டி செய்யணும், எல்லாம் செய்யணும். கறி பெரிய கட்டை அங்கே இருக்குது பாரு.
மாம்ஸ் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி.
இரு இரு தண்ணி. ஏ அத்திக்கு வெட்டி கொடுங்களேன் நுங்கு. ஏய்
யாருமே தின்ன மாட்டாங்க.
எண்ணெயே தண்ணி மாதிரி இருக்கே.
இல்லை இல்லை, சுத்தமான சன்ஃப்ளவர் ஆயில். எண்ணெயே தண்ணி மாதிரி இருக்குதா?
பொய் சொல்லலாம், அநியாயத்து பொய் சொல்லலாம்.
ரீஃபைன் இல்லைடா, ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் அப்படி தான் இருக்கும்.
என்ன ரீஃபைண்டோ போங்க.
மணி
தண்ணி மாதிரி இருக்கு எண்ணெய்.
பக்கா பக்கா வரும் பல பழங்க, அதெல்லாம் கலப்ப வேண்டாம்.
குச்சி பூச்சி எல்லாத்தையும் போட்டு நீங்கள் சிக்கன் குழம்பு
பூச்சிலாம் அவ்வளோ இல்லை, பூச்சி உள்ள குச்சி இஞ்சி எடுத்துட்டேன்.
அம்மு நீ பிடிக்க ஆரம்பிச்சா பெரிய வீடியோ வரும். இதை இப்போ கட் பண்ணிக்கோ, பாஸ் பண்ணி வச்சு
கடுகு இது அது கடுகு
ஊற்றி சூடாச்சு. இப்போ கடுகு
சூடு ஆகலையே.
கடுகு போட்டாச்சு.
மட்டன் சிக்கனுக்கு மட்டனுக்கெல்லாம் கடுகு போடணும்னு அவசியம் இல்லை.
ஏன் மாமா வீட்டில் இருக்காத?
ஆனால் நம்ம போட்டுக்கிறோம்.
அந்த ரெசிபி நல்லாயிருக்கும், அதனால் போடுறது.
ஆனால் நாங்கள் ஆட் பண்ணி தான் சமைப்போம்.
அந்த கடுகு வந்து நல்லா வெடிச்சிச்சுன்னா க அந்த க கறியோடு சாப்பிடும்போது அந்த ரெசிபி அது உங்களுக்கு தெரியாது.
ஓ, செஃப்பாக மாறிட்டீங்க. எப்போ மாமா புக்கெலாம் படிக்கிறியானே?
இப்போ பாஸ் பண்ணிக்கிறேன்.
வேப்பிலை போட்டு கருவேப்பிலை வெடிச்சாச்சு.
ஏன்னா அது பச்சை மிளகா எவ்வளோ கீது அங்கேயும் தான் இது பச்சை மிளகா. அந்த கவரில் நம்மளது தோட்டமே இருக்குது, பச்சை மிளகா தோட்டம் தெரியுமா?
வெங்காயம் மாமா, கொத்தமல்லி.
இது இவ்வளோ எட்டுனது இல்லையா, அதுக்கு தான் கேட்குறேன்.
கடையில் வாங்கி வந்துருப்பாங்க.
குண்டாக்குள்ள போய் விழுந்துலாமா?
இது கே கேட்குறேன், புரியுதா இல்லையா?
அண்ணா சும்மா ஒரு இதுக்காக போட்டுக்கோ, மசாலா இது கொஞ்சம்
மசாலா தேவையில்ல இதுக்கு,
இஞ்ச்
மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணு.
அதுக்கு தான் மசாலா.
ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு
இல்லை இல்லை, சிக்கன்
போட்டிக்கு சிக்கனுக்கு போட்டி சின்னதாக
சிக்கன் பத்து கிலோவுக்கு தான்.
மண்ணுடனா கத்தி
சிக்கன் பத்து கிலோக்கா
கரண்டி என்ன வேணாம் ஃபஸ்ட்டு.
போதுமா? இது எண்ணெய் பத்தாது.
அத்தி அதனால கொஞ்சோண்டு கட் பண்ணுங்க.
அது க கழுவாமல் பண்ணுறீங்களா?
mix it
ஆனால் சொன்னால் கேட்க மாட்டீங்க. எண்ணெய் நிறைய சாப்பிடக்கூடாது. இரநூறு எம்எல் எண்ணெய் போதும்.
ஏய் அப்படியே உட்காந்துடுறா போன் வேணுமா
ஆமாம்,
mummy.
உனக்கு?
வினோதினி.
ஏய் வெடிக்கும்.
போதுமா?
இன்னும் கொஞ்சம் வாடுறா, இன்னொரு கண்டி வாடுறா. பத்து கிலோடா கறி.
ஹாய்.
நவுறா போட்டு. டே டே எல்லாம் நம்மளை திட்ட வைக்கிறீங்க.
எனக்கு அளவு தெரியாதுல்ல.
நான் அப்போ ரெண்டு கரண்டின்னா அப்புறம் ரெண்டு கரண்டி போடணும்ல நீ. உப்பு பாக்கிட்டேங்க.
அதுவும் மஞ்சளா இருக்குது.
சால்ட்.
ம் பெரட்டுற பெரட்டுற சொல்கிறா.
நல்லா மிக்ஸ் பண்ணு.
ஆ ஆ இன்னைக்கு அவைலபிள் இல்லை. நான்
பத்து கிலோடா.
ஆஹா தக்காளியே போடக்கூடாதா? தக்காளி சும்மா புளிப்புக்காக. தயிர் பாக்கெட் வந்துருக்கீங்களா? சொல்லி அவங்களுக்கு வந்து
லெமன் வீட்டில் இருக்கும்.
எங்க வீட்டுல இருக்குது லெமன்.
தயிர் இருக்குதா?
லெமன் எவ்வளோ லெமன் இருக்கு.
தயிர்
என்கிட்ட குடு, இல்லைன்னா நீ செய்ய சொல்லுங்க கூடாது. ஒன்று ஒன்று உனக்கு இது
நல்லா மிக்ஸ் பண்ணு.
கிளறி வடிக்கணும் கடைசியா.
மாம் உப்பு போடு தானே?
போட்ட போட்ட நான் நீங்கள் எதுவுமே போடாதீங்க என்ன கேட்காம.
ஆ இது வேற தாண்டி தாண்டி போறதா இது.
கறி செய்யறதுக்கு.
எடுத்து கூட அந்த சிக்கன்ல போடுறேன்.
ஏ ஏ ஒன்றும் ஆகாதியா, நெட்டாக தான் இங்கே சோறு. பொறுமையாக சண்டை போடாமல் பண்ணுங்களேன்.
Chicken.
Don't worry be happy.
எங்க அடுப்புக்கே ஒரு தண்ணி யானை வச்சுருக்கீங்களா?
Keep it.
இப்போ அரிசியா எதில் போட்டு
குண்டா இது இப்போ பிடிச்சி கிளறது தான் இப்போ பெரிய ரிஸ்கே.
ஆல்ரெடி நாங்கள் கழுவிட்டுங்க, கவரோட போடுறீங்கன்னு நினைக்காதீங்க.
வர்ஷா அதில் போட்டு கழுவுவத. ஏய்
What you want?
அதில் அதில் அதை அதை லைட்டாக கழுவிட்டு போடு அப்படியே அதில்.
அது எடுத்து போடு.
ஏய் மண்ணு
அது பூமாதேவிக்கு உழந்தது பூமாதேவி.
நல்ல பீஸ் அது.
ஏ போடுறேன். இவ்வளோ பீஸ் தான் அது ஒன்று தான்.
Mix it.
Day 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 day
Don't worry be happy.
அது ஒரு பூமாதேவிக்கா?
தாத்தா போலையா? பொண்ணு வீட்டுக்கார் வராங்களா?
அடுப்பு ஒரு பீஸ் போயிடுச்சு.
அது முன்ன ஒரு பீஸ், இப்போ ஒரு பீஸ்.
எடு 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 எடுத்து கழுவி போடு.
அதான் நம்ம முன்னாடியே சொன்னேன்.
Mom super.
உப்பு போட்டுச்சு கொஞ்சம் போடலாம் இரு.
இறங்கு மாமா நல்லாவே.
இதில் போடணும்ல.
அடுப்பு எரியணும் பாப்பா.
பாவம் வருதுன்னா சொல்லுங்க.
ஆமாம், அது கோவம் வராது பின்ன வெங்காயம் திட்டுறதுடா அது.
சொல்றது ஆனியன் ஆனியன் கிரேவி.
என்னத்துக்கு மூணு பாக்கெட்டு?
என்னாத்த ஆ கொட்டிடுச்சு கொட்டிடுச்சு.
எத்தனை கிலோ?
கலர் சேஞ்ச் ஆகுது.
பத்து கிலோ
நான் எத்தனை வந்ததுனால அதில் தான் நீங்கள் ஆறா?
அதே அந்த மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அந்த மூடி கூடிய
எத்தனை கிலோமா?
பத்து
பத்து கிலோ Ten kgs.
Ten K G.
இருபது ரூபா கொடுத்தியா மொழி?
பதினோரு கிலோ வேண்டாம்.
நீ எத்தனை பத்துன்னு வந்தா?
ஏழு
ஏழு.
பதினோரு கிலோ.
இன்னும் மட்டன் வேறு இருக்குது.
மூடி வாங்குடா, மூடி போடுறான்.
மட்டன் கொஞ்சம் வச்சா
Eleven K G.
மூடி போட்டு
Colour change ஆகுதுன்னு மாம்ஸ்.
இப்போ லைவ் போட்டால் நிறைய வியூ வியூஸ் வரும்.
ம்
நான் எங்கள் ஊரில் நாங்கள் நான்வெஜ்
அப்படியே அந்த மரத்தால் வச்சு விட்டுருந்தோமே.
ஆ இரு, கொஞ்ச நேரம் போட்டோம்.
கவர் ஆகணும்ல.
அப்பாவெல்லாம் கவர் பண்ணு. சி மாமாவை.
அதான் அந்த இப்ப அந்த வ- வச்சுட்டா
சமையலோட ஷெஃப் மாஸ்டர் மாம்ஸ் மூஞ்சி நல்லா காமி.
நாங்கள் ரெண்டு பேரும் தான்.
அண்ணா தங்கச்சிங்க.
ஆனால் என்ன சாப்பாடு நல்லா இருந்தான்னு தெரியல, கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதெல்லாம் நல்லா தான் வரும்.
அம்மே இப்போ கொடு, நம்ம அது பண்ணி
வெயிட்டிங் ஃபார் the result.
என்னம்மா இப்படி வச்சுடுங்க அப்படின்னு கேட்டேன்.
இவ்வளோ வேற வேற ஒரு
ஆ எங்க நம்ம ஊர்ல
சாப்பாடு.
அவங்களுக்கு நல்லா இருக்குது, நமக்கு முடியல. இந்த மட்டன் மசாலாவை கண்டுபிடிக்க முடியலடா, எங்கடா போச்சு?
அப்படியே அப்படியே விட்டுருங்க.
பாட
போடணா போடணா.
படு படு படை.
விடு, இருக்குதா? அது இதுக்கு போட்டலாம் விடு.
அது கரெக்டாக மிக்ஸ் பண்ணிடலாம்.
சிக்கன் மசாலா இது.
தண்ணி தண்ணி கொஞ்சம்.
இதா ஏமா
காசு பேச பேசாம வெட்டியாமோ?
காலையில் கொடுக்கு.
கொலை வச்சுட்டு பழி வை.
மாமா காசே பேசாம
அண்ணா அவங்க விடவே மாட்டேன்றாங்கடா.
விடவே மாட்டாங்க.
ஏன்டி?
எங்க போற? பேசுறீங்க.
கோயில் சாம்பார், கோயிலில் அமாவாசைக்கு வைக்கிற மாதிரி இருக்குது.
ஆனால் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குல்ல, இது எப்படின்னு தெரியலையே.